பிரம்மஸ்தானங்கிறது இப்போ நம்ம சொல்கிறது வந்து அந்த வீட்டோட மையப்பகுதி. ஆமாம், அதாவது நம்ம வந்து டயக்னலாக அடித்தோம்னா அந்த கிராஸ் அடிச்சோம்னா சென்டரில் மீட் ஆகிற பாயிண்ட்டு தான் அந்த அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பார்ட்டியேஷன் வாலோ இல்லை அங்கே ஒரு காலமோ எதுவும் வந்துடாமல் பார்த்துக்கணும். அந்த பிரம்மஸ்தானத்தை சுற்றி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு அடிக்காவது எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா அந்த பிரம்மஸ்தானத்தில் எந்த லோடும் இல்லை, அது வந்து ஓகே. இந்த இடத்துல கரெக்டாக வந்து ஒரு ஸ்டேர் கேஸ்க்காக அங்கே போட்டிருப்பாங்க, அது வந்து இருந்துச்சுன்னா அதுவும் தப்பு. சில நேரத்தில் வந்து பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் போட்டு அந்த பாத்ரூமோட வால் வந்து கரெக்டாக வந்துடும், அந்த சென்டரில் வந்து மீட் ஆயிரும். அந்த மாதிரி வரகாம பார்த்துக்கிட்டா நல்லது. சுவாமி சந்நிதி எதுவுமே வரக்கூடாது அந்த பிரம்மஸ்தானத்தில். ஆமாம், நிறைய சாமிக்கு வந்து நீங்கள் வந்துட்டு மேற்கு நோக்கி, மேற்கு பக்கத்தில் கிழக்கு நோக்கி வச்சுக்கலாம், அது ஒன்றுமே தப்பு இல்லை. ஈசானியம் ஈசானியம் சொல்லுவாங்க, வைக்கவே கூடாது எனக்கு தெரிஞ்சு. அங்கே எவ்வளோக்கு எவ்வளோ ஓப்பனாக வச்சுக்கிறீங்க அது நல்லது. சாமி அது ஈசானியம் தானே, அங்கே கடவுள் வைக்கிற இடம் தானேன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அது வந்துட்டு வைக்கிறதுன்னு தப்பு இல்லை, வைக்கிறதுனால அங்கே அடப்பட்டு போகுது. அந்த வர வேண்டிய நம்மளுக்கு அந்த காந்த அலைகள் வர மாட்டேங்குது, அங்கே வர சன்லைட் வராமல் அடைக்குதுன்றதுக்காக தான் சொல். ரெண்டாவது இல்லாமல் அங்கே ரொம்பவும் குப்பையை சேர்த்துடுறாங்க, ஊதுவத்தி, வத்தி புட்டி, எண்ணெய் பாட்டில், அது இது அடுக்கி வச்சிடுறாங்க. இப்போ அதுவும் இருக்கக்கூடாது, அது ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும் அந்த எட்ஜி, அந்த சனி மூலைன்னு சொல்கிறது. அதனால் அந்த இடத்துல நாங்கள் கொடுக்குறதே இல்லை. அதுதான். அது.